நாகையில் இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறை சார்பில் 8வது தேசிய சித்த மருத்துவ தினத்தை முன்னிட்டு சிறப்பு சித்த மருத்துவ முகாம் மற்றும் சித்த மருத்துவ கண்காட்சி நடைபெற்றது. நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் நாகை MP Selvaraj, Tamil Nadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் ஆகியோர் பங்கேற்று சித்த மருத்துவத்தில் சிறப்பாக பணியாற்றிய மருத்துவர்களுக்கு 2024ஆம் ஆண்டிற்கான ஆயுஷ் மருத்துவ சேவைக்கான சிறப்பு விருது சான்றிதழ், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு மகப்பேறு சஞ்சீவி பெட்டகம் ஆகியவற்றை வழங்கினர். முகாமில் இலவசமாக நிலவேம்பு பொடி, கபசுர குடிநீர், மூலிகை தைலங்கள், மாத்திரைகள் மற்றும் குழந்தைகளுக்கான நோய் எதிர்ப்பு சக்தி பெட்டகங்கள் ஆகியவை வழங்கப்பட்டன. மூலிகை செடிகளான ஆடாதோடை, தூதுவளை, கற்பூரவள்ளி, அருகம்புல், மஞ்சள் கரிசலாங்கண்ணி, துளசி, முடக்கருத்தான் போன்ற பல்வேறு மூலிகை செடிகள் கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் ஜோதி சாந்தகுமாரி, ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் சரோஜினி, நகர்மன்ற துணைத் தலைவர் செந்தில்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இது வேற. மூட்டு வலிக்கான உள்ளதா? வைத்தியங்கள், அதாவது மருத்துவ வைத்தியங்களில் சித்தா என்பது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வைத்திய முறை. ஆனால் அதை பயன்படுத்துகிற முறை கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் அதை பழகிவிட்டால் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த நோய் தீர்க்கப்படுகிற பொழுது மீண்டும் வருவதற்கு வாய்ப்பே இல்லாத சூழ்நிலைதான் இந்த சித்தா மருத்துவத்தினுடைய அபரீத தன்மை. இது பல வகையாக இங்கே குறிப்பிட்டார்கள். சித்தாவிலே பல்வேறு வகைகள் இருந்தாலும் நம்முடைய ஆதி நம்முடைய சித்தா மருத்துவம் தான். அதை உருவாக்கியவர் நம்முடைய அகத்திய பெருமானாரை பற்றி நாம் அங்கே பார்த்தோம். இதற்கு அவருக்கும் மிக முக்கிய பங்குண்டு. அவர் உருவாக்கிய பழனி முருகனின் சந்நிதியில் இருக்கிற அந்த முருகனின் சிலை கூட நவபாசானத்தால் ஆனது. அதில் உள்ள ஒரு பெரிய மருத்துவ சிறப்பு கொண்டது என்று பல்வேறாலும் சொல்லப்படுவது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த வகையில் இன்று 8வது தேசிய சித்த மருத்துவ தின விழா கொண்டாடப்பட்டிருக்கிறது. இது இந்த துறையில் இருக்கின்ற அலுவலர்கள் உங்களை இன்னும் உங்கள் ஈடுபடுத்தி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். காரணம், பொதுவாக இன்று சித்த மருத்துவம் என்றால் ஏதோ ஒரு ஆகாது போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை மக்கள் மனதிலிருந்து இன்னைக்கு நிறைய மாற்றிக்கிட்டு வர்றாங்க. பல்வேறு துறையிலே நீங்கள் முன்னெடுத்தாலும் சித்தா நம்மளுக்கு உயர்வான மருத்துவத்தை வழங்குகிறது என்பதை இன்னும் மக்களுக்கு தெளிவுபடுத்துகிற வகையில் ஏதோ ஒரு 8வது தேசிய சித்த மருத்துவ தின விழா என்பது போல் இல்லாமல் இதே போன்ற நிகழ்ச்சி கோரக்க சித்தர்.
கொடுக்கறத விட அது பாவம், அது வேண்டாம்னு சொல்லியாச்சு. ஆக இப்படித்தான் இருக்கிறது. அப்ப இந்த சூழல் வந்து மாற வேண்டும். அப்ப எல்லாவற்றிலும் இயற்கையாக இயற்கை உணவு, இயற்கை விவசாயம், நல்ல பொருள்களை சாப்பிட வேண்டும். இப்படி கொண்டு வர வேண்டும். இந்த சமுதாயத்தையே மாற்றி அமைக்கிற ஒரு நிலையை கொண்டு வர வேண்டும். அதற்கு கண்டிப்பாக சித்த மருத்துவம் பேர் உதவியாக இருக்கும். நாங்கெல்லாம் கடைசியில உடம்பு சரியில்லைன்னா எல்லா மக்களும் டாக்டர்களை கடவுளுங்கிறாங்க. கடவுள் தான் டாக்டர்கள். மாணவர்கள்லாம் நிற்கிறாங்க, எல்லாம் மருத்துவ மாணவர்கள். அதே போல டாக்டர்கள் வந்திருக்கிறார்கள். மருத்துவக் கல்லூரி முதல் இந்த பணியை சேவையாக நீங்கள் நினைத்து நிறைவேற்ற வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் இங்க தமிழ்தாய் வாழ்த்து பாடிய சகோதரி மிக அருமையா குறிப்பா வந்து வாய்ஸ் வைப்ரேஷன் அப்படிம்பாங்க, குரல் அலைவுகள். அந்த பாட்டு பாடும்போதே தெரியும், அந்த குரல் அலைவுகளோடு பாடினார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
அனைத்து துறை சார்ந்த மக்களுக்காக பல்வேறு உதவி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. நீங்கள் கல்வியை பார்த்தீங்கனாலும் மருத்துவத்தை பார்த்தீங்கனாலும் ஒவ்வொரு துறையிலும் சிறப்பாக மக்கள் வந்து பயனடைய வேண்டும், மக்களுக்கு வந்து பிரயோஜனம் கொண்டு செல்ல வேண்டும் என்ற சிறந்த நோக்கத்துடன் பல்வேறு திட்டங்களை வந்து செயல்படுத்தி வருகிறது. இப்போ நம்ம மருத்துவத்துறை பார்த்தீங்கனாலும் நிறைய திட்டம் இருக்கிறது. மக்களை தேடி மருத்துவம் என்ற ஒரு ரொம்ப சிறந்த ஒரு திட்டத்தை வந்து ஒரு 3 ஆண்டு காலத்துக்கு முன்பாக தமிழக அரசாங்கம் செயல்படுத்த ஆரம்பித்தது. மக்களை தேடி மருத்துவம் என்னென்றால் தொற்றா நோய்களாலே மக்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. அது வந்து நிறைய மக்களுக்கு வந்து ஊரக பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு வந்து இதை பற்றி ஒரு விழிப்புணர்வே இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும். ஏன்னா இப்போ ஹை ப்ரெஷர் இருக்கலாம், இல்லைன்னா சக்கரை நோய் இருக்கலாம். பட் அதை பற்றி ஒரு அவேர்னஸோ ஒரு விழிப்புணர்வோ இல்லாமல் அந்த நோயே வச்சு நோயோட தாக்கத்தால் அடிபட்டு இல்லைன்னா அதால் பாதிக்கப்பட்டு அவர்கள் வந்து அவர்களுடைய வாழ்க்கையை வந்து தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். இப்போ அதை கண்டறிந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பதற்கும் மற்றும் மாத்திரைகளை கொடுப்பதற்கும் அதில் சிகிச்சை அளிப்பதற்கும் இந்த திட்டம் வந்து பெரிய அளவுக்கு பயனுள்ளதாய் வந்தது. வந்து சித்த வைத்தியம், அப்புறம் வந்து யுனானி இருக்கிறது, அப்புறம் வந்து ஆயுர்வேதம் இருக்கிறது. இதில் வந்து நம்ம ஆயுர்வேத வைத்தியமும் சித்த வைத்தியமும் நம்ம நாட்டிற்கு, நம்ம இந்தியா நாட்டிற்கு பாரம்பரியமாக உள்ள மருத்துவ முறைகள். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சித்தா என்கிறது, சித்த வைத்தியம் என்கிறது நம்ம தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியமான சொந்தமான ஒரு மருத்துவ முறை என்று நம்ம சொல்லலாம். பட் இப்போ நம்ம போக போக, காலம் போக போக இந்த ஆல்டர்னேட்டிவ் மெடிசின்ஸ், இந்த பாரம்பரியமான மருத்துவ முறை பற்றியுள்ள விழிப்புணர்வு எல்லாம் பொதுமக்களிடம் ரொம்ப கம்மியாயிட்டே போயிட்டு இருக்கிறது. ஏன்னா இப்போ நம்ம ட்ரெடிஷ்னல் மெடிசினோட ஒரு நோக்கம் என்னன்னா, நம்ம வாழ்கின்ற முறையை வந்து கொஞ்சம் சரியான முறையில் செயல்படுத்திட்டோம்னா நமக்கு நோய் வரதோட வாய்ப்புகள் கம்மியாயிடும். நோய் வந்தால் கூட அந்த நோயினோட தாக்கத்தை வந்து நம்மளால கம்மி பண்ண முடியும். மாத்திரை, ஐ மீன் ஒரு வாழ்க்கையை வந்து எக்ஸசைஸுடன் வாழ்க்கையை வந்து நம்ம லீட் பண்ணோம்னா நிறைய நோய்கள் வந்து நமக்கு வராத அளவுக்கு நம்மாலே நமக்கு வந்து நம்மே காப்பாற்ற முடியும். அப்போ அந்த ஒரு சிறந்த நோக்கத்துடன் தான் நம்ம ஆல்டர்னேட்டிவ் மெடிசின்ஸ் எல்லாம் செயல்படக்கூடியது. இப்போ வந்து இன்றைய தினம் இன்னைக்கு வந்து 8வது தேசிய சித்த மருத்துவ தின விழா வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறது. இங்கே வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து இந்த கண்காட்சி அட்வைஸ் இந்த டாக்டர்ஸ் வந்து எப்படி வந்து நீங்கள் உங்கள் மெடிக்கல் கண்டிஷனை வந்து நீங்கள் தொடர்பு, ஐ மீன் சித்த துறை இங்கே வந்து எடுத்திருக்கிறார்கள். அண்ட் ஆல்சோ மாணவ மாணவிகள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். சித்த எதிர்கால நீங்கள் வந்து இங்கே இது ஒரு 5 வருஷம் கோர்ஸ் நீங்கள் செய்வீங்க.